ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்பவே ட்ரெண்டிங் டிசைன் முகப்பு செயினோட அட்டாச் பண்ணி மாங்கல்ய டிசைன்ஸ் பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா, இது வந்து ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங் முகப்பு செயின் அப்படியே ட்ரெண்டிங் டிசைனில் உங்களுக்கு வந்துடுங்க. சூப்பர் குவாலிட்டி. யாருக்கு தேவைப்படுதோ நீங்கள் ஆன்லைன் மூலியமாவோ இல்லை சிங்கிள் ஃபோன் கால் மூலயமா கூட உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் கூட டோர் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கொரியர் மூலயமா நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா ரெண்டு நாளில் இந்த பொருள் எல்லாமே உங்கள் கைக்கு வந்துடும். இதே அதர் ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா ரெண்டுலேருந்து நாலு நாள் ஆகுங்க. இதே நீங்கள் பெங்களூரில் இருக்கீங்க, ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி ப்ராடக்ட்ஸ் மூவ் பண்ணி மறாத நாளே கூட பெங்களூருக்கு நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஸோ உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எளிமையான முறையில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா உங்களுக்கு கீழேயே மூணு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மூணு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை கால் மூலியமாவோ கூட உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்டில் நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரிஞ்சவங்க நீங்கள் தாராளமாக நமக்கும் வெப்சைட் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு மேலேயே கொடுத்துருக்கோம் பாருங்கள், W W W dot new trends fashion dot com. இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் அழகாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எந்த நேரம் வேணாலும் நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் சரி, இல்லை அடுத்த நாள் நீங்கள் ஒரு காலையில் விடிய காலையில் நாலு மணிக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் சரி, வெப்சைட் அப்படின்றதுனால உங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் உங்களோட சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஆர்டர்ஸுமே உதாரணத்துக்கு நீங்கள் எங்கள் கிட்ட வந்து ஆர்டர் ப்ரொவைட் பண்ணுறீங்க, எங்கள் கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வெப்சைட்டில் ஆர்டர் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே சரி, எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு சேம் டே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். அடுத்த நாள் உங்களோட ட்ராக்கிங் டீட்டெயிலை நீங்கள் எங்கே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ, எந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு போய் கேட்டிங்கன்னா உங்கள் ட்ராக்கிங் டீட்டெயில் கொடுத்துருவாங்க. நீங்கள் ட்ராக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்க எல்லா செட்டுமே கம்ப்ளீட் செட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வெப்சைட்லேயே கஸ்டமைஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது எந்த வெப்சைட்லேயுமே இருக்காதுங்க. நம்மளோட வெப்சைட்டில் பிரத்யேகமாக உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கஸ்டமைஸ் ஆப்ஷனில் அதுக்கான டீட்டெயிலை கொடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களோட டீம் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த தாலியில் வந்து ஏதாவது உருக்கள் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை செயின் வெரைட்டி வேறு வெரைட்டி வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரிங்க,
நீங்கள் எப்படி ஆசைப்படுறீங்களோ அதே மாதிரி உங்களோட மாங்கல்யத்தை நாங்கள் வடிவமைச்சு கொடுத்துருவோம். மாங்கல்யம் மட்டும்தான் இருக்கா உங்கள் கடையில் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏ டு Z jewellery கலெக்ஷன்ஸில் என்ன மாதிரி வெரைட்டி உங்களுக்கு தேவைப்படுதோ எல்லாமே நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு குட்டி நெத்தி சுட்டியில் ஆரம்பித்து ஃபுல் ப்ரைடல், இப்போது ஒரு கல்யாண பொண்ணுக்கு தேவையான ஃபுல் ப்ரைடல் ஜட ஆக்சசரிஸ்னால் எல்லா வெரைட்டியுமே நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வெப்சைட்டுக்கு போயிட்டு அதில் என்ன மாதிரியான ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கோ அதை வந்து கேட்லாக் கொடுத்துருப்போம். நீங்கள் ஒன்ஸ் வந்து அதை கோத்ரூ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிய வரும் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து அதில் தெரிஞ்சுப்பீங்க.
ஆன்லைனில் நீங்கள் சிங்கிள் ப்ராடக்ட்ஸும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை பல்க் பையர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் நல்லாவே வேரி ஆகும். சிங்கிளும் வாங்கிக்கலாம்.
இந்த ஓம் டாலர் போட்ட செயின் வந்து எயிட்டீன் இன்ச்சில் ஷார்ட் செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஆண்கள் வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த செயின் அணியலாம், பெண்களும் போட்டுக்கலாம். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. திக்னஸ் கம்மியாக வேணும், இது ரொம்ப வந்து பெரிய சைஸ் மாதிரி இருக்குது, எனக்கு கொஞ்சம் சின்ன சைஸாக வேணும், பட் இதே சேம் டிசைன் வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. என்ன மாதிரி நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். அடுத்து இந்த கிறிஸ்டியன் தாலி பாருங்கள். முறுக்கு செயினில் இந்த மாதிரி தாலியில் ஸ்டோன் வச்சு நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். உருக்கல் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஃபுல்லாக வேணும் அப்படின்னாலும் உருக்கல்ல ஸ்டோன் ஃபுல்லாக வச்சு போடுவோம். அப்படி இல்லை இந்த மாதிரி ஒன்று ரெண்டு ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னாலும் சரி, இல்லை எனக்கு ஸ்டோனே வேண்டாப்பா, எல்லாமே எனக்கு ப்ளைனாக தான் வேணும், இந்த கல்லெல்லாம் இல்லாமல் ப்ளைனாகவே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிற கஸ்டமரும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. செயினோட இன்ச்சு டுவெண்ட்டி ஃபோராக வேணுமா, இல்லை தேர்ட்டியாக வேணுமா, ஒரு ரெண்டு சவரன் திக்னஸில் வேணுமா, இல்லை அஞ்சு சவரன் திக்னஸில் வேணுமா? இந்த முறுக்கு செயினை பொறுத்த வரைக்குமே ஒரு பவுண்ட் திக்னஸ்லேருந்து இருபது பவுண்ட் திக்னஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி தான் எல்லா செயின்லேயுமே உங்களுக்கு திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் ரொம்ப மெலிசாக சன்னமாக கேட்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப நல்லா பார்வையாக தெரியணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எப்படி வந்து வேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சொல்லி கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த தாலி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த மூணு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பல்க் பையர்ஸ் கடை வச்சுருக்கவங்க ஹோல்சேலாக இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா, இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பல்க் பையர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும் சிங்கிள் ஆர்டர்ஸ் வந்து இந்த நம்பரில் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பல்க் பையர்ஸ் மட்டும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் போட்டு வாங்கிக்கோங்க. சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் கூட நாங்கள் இந்தியாவுக்குள்ளே கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த தாலி செட்டு மட்டும் ஒன்றே ஒன்று எனக்கு வேணும் அப்படின்னா கொரியர் பண்ணுவோம். இல்லை ஒரு சிலருக்கு உருக்கல் மட்டும் தேவைப்படும், உருக்கல் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். செயின் மட்டும், சரடு செயின் மட்டும் எனக்கு போதும்பா அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் தாராளமாக செயின் கலெக்ஷன்ஸ் கூட தனியாக வாங்கிக்கலாங்க. நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.